காங்கிரசுடன் கூட்டணி வைக்க மறைமுக திட்டத்துடன் இருந்த எடப்பாடியின் சதியை முறியடித்த அமித்ஷா. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். 2 நாளாக சமூக ஊடகங்களில் ஓடிட்டு இருக்க தகவல் என்ன, அமித்ஷாவை எடப்பாடி சந்தித்தது. உடனே பல பேர் என்ன சொன்னாங்க, எடப்பாடி தான் சிஎம் வேட்பாளர் அது இதுன்னு இருக்காங்க. ஆனால் அமித்ஷாவுடைய ட்வீட் எக்ஸ் தளத்திலே தெளிவாக இருந்தது, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு. எடப்பாடி சிஎம்னு அவர் சொல்லலை. annamalai அன்றைக்கே சொல்லியிருந்தார் இஃப்தார் விருந்தும்போது. அன்றைக்கு இஃப்தார் விருந்து பாஜகவுடைய சிறுபான்மை அணி கொடுத்துருந்தாங்க. அதில் ஓபிஎஸ், டிடிவி, அப்புறம் பாமக சார்பாக வழக்கறிஞர் பாலு பல பேர் கலந்துட்டாங்க, எஸ்எஸ் பாரிவேந்தர்லாம். அதில் சொல்லப்பட்ட விஷயம் annamalai சொன்னது, 3 முனை போட்டி 5 முனை போட்டி பல விதம் இருக்குது, சீமான் வளர்றாருன்னு. அதாவது எடப்பாடியை பற்றி annamalai கண்டுக்கல, அமித்ஷா ஜென்ரலாக என்டிஏன்னு தான் சொன்னார். அந்த மாதிரி இருக்கும்போது விதவிதமாக சொன்னாங்க. ஆனால் எடப்பாடியால் கூட்டணின்னு சொல்ல முடியல. அவர் நான் எதிர்கட்சி தலைவராக மத்திய உள்துறை அமைச்சரை பார்த்து இந்த புகார்லாம் தான் சொல்லிட்டு வந்தேன்னு தான் சொல்ல முடிஞ்சதே தவிர தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல முடியல. எப்படி சொல்ல முடியும்? அவருக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லையே. அவருக்கு மக்கள் மத்தியில் அதிக எதிர்ப்பு தானே இருக்குது செல்வாக்கை விட. நானெல்லாம் வட மாவட்டங்களை சார்ந்தவன் தமிழகத்தில், எனக்கு தெரியாத எடப்பாடி யார் ஓட்டு போடுவாங்க, யார் எதிர்பார்க்காங்கலாம். அந்த மாதிரி சூழல்லாம் அவரை ஏற்றுக்க பல பேர் தயாராக இல்லை. ஏன்னா 2023 சமயத்தில் இப்போ இதே மாதிரி மீட்டிங் நடக்கும்போதெல்லாம் சொல்லியிருந்தார், bjp 300க்கு மேலே ஜெயிக்கும்னு எடப்பாடி. ஆனால் பிறகு என்ன பண்ணார், அவர் தான் மிக சிறப்பாக மற்றவங்க முதுகில் குத்துவார்ல, தனியாக இருந்தார். காரணம், அவர் அப்போ 2024 தேர்தலை பொறுத்தவரை மோடியை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கல. அவர் மோடியை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்காத போது bjp எதுக்கு அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கணும்? விளைவு இந்த மீட்டிங் ஃபெயிலியர். அதை விட முக்கியமான விஷயம், இவர் 2019 முதல் யார் கூட தொடர்பில் இருக்கார்? sunilkanugolu. அவர் யார்? congress ஹைகமாண்டுக்கு ரொம்ப நெருக்கமானவர். எப்படியாச்சும் கூட்டணி வைக்க முடியுமா தான் பார்ப்பார். தன்னுடைய கட்சி ஒரு குறிப்பிட்ட பலம் வாய்ந்ததாக இருந்தால் admk காங்கிரஸ்க்கு 20 சீட் கொடுக்க முடியும், விடுதலை சிறுத்தைகளுக்கு 4 சீட் 5 சீட்டுன்னு கொடுக்க முடியும் தான் அவர் பிளான் பண்ணுவார். ஏற்கனவே நாடாளுமன்ற எம்பி தேர்தலுக்கு என்ன சொன்னார்? மெகா கூட்டணி அமைப்போன்னு தானே சொன்னார். இவர் இப்படிலாம் பண்ணுவார்னு அவங்களுக்கு தெரியாதா? விளைவு எடப்பாடியுடைய பாஜக உடனான கூட்டணி விஷயம் ஃபெயிலியர். அவரை சிஎம் வேட்பாளரை ஏற்றுக்க யாருமே தயாராக இல்லை. கிருஷ்ணசாமி தயாராக இல்லை, அதற்கடுத்து பிரேமலதா விஜயகாந்த் தயாராக இல்லை, bjp தயாராக இல்லை, விஜயே தயாராக இல்லை. இதுதான் எடப்பாடியின் நிலைமை. இவருடைய ஸ்ட்ரோக்கு எப்படி, இவர் எந்த மாதிரி மாஸ்டர் ஸ்ட்ரோக், இவர் எந்த மாதிரி மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணுவான்ற விஷயம்லாம் அனைத்து கட்சிக்குமே தெரியும். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.